இன்னைக்கு நம்ம மொத அவதாரமான மச்ச அவதாரம் பற்றிய ஒரு சின்ன கதை தான் பார்க்க போகிறோம். ஒரு தடவை சத்திய யுகத்தில் உலகமே பெரும் வெள்ளத்தில் மூழ்க போகுதுன்றதை தெரிஞ்சு மகாவிஷ்ணு ஒரு சின்ன மீன் உருவத்தில் அவதரிச்சாரு. ஒரு நாள் ஒரு சின்ன மீனாக வலம் வந்து சத்தியவரதன் அப்படின்ற ஒருத்தவர் கையில் அவர் வந்து அகப்பட்டார். அதை அவர் என்ன பண்ணார், எடுத்துட்டு போய் ஒரு கமண்டலத்தில் போட்டு வளர்த்துக்கிட்டு வந்தார். அந்த மீன் ஒரு ஒரு நாளைக்கும் பெருசாக வளர்ந்து ஒரு பெரிய கடல் அளவு வந்து வளர்ந்துருச்சு. அதை பார்த்த சத்தியவர்தனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. அப்போ அந்த மீன் மகாவிஷ்ணுவா அவதரிச்சு, இந்த மாதிரி ஒரு பெரிய வெள்ளம் வரப்போகுது, அந்த நேரத்தில் நீ இந்த ஊரில் உள்ள ரிஷிகள் உயிரினங்கள் எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு இந்த கரையில் வந்து நில்லு, அப்போ ஒரு பெரிய படகு வரும், அந்த படகுல எல்லாரையும் ஏற்றிக்கோ, என்னோட கொம்புல அந்த படகை கட்டி நான் அதை இழுத்துட்டு போய் உங்க எல்லாரையும் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. அதே மாதிரியே பெரிய வெள்ளம் வரும். மகாவிஷ்ணு சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் சத்தியவரதனும் பண்ணி அந்த ஊர் மக்கள் எல்லாரையுமே காப்பாற்றுவாங்க.